Sri Kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வாரத்தின் பலனை காண்போம் வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே ஆரம்பித்த பயணம் ரிஷபராசியிலே யோகினி நட்சத்திரம் வரைக்கும் செல்லக்கூடிய பயணமாக சந்திர பகவான் செய்கிறார். இதனால் வாழ்க்கையிலே பலன்கள் பயங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்களாக மாறுகிறது. முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. இந்த சந்திரனானவர் உங்கள் ராசியின் அஷ்டமத்துக்குரியவர். அவர் மூன்றாம் இடத்திலிருந்து வேலை செய்யும் போது எதிர்பாராத காரியங்களெல்லாம் உங்களுக்கு சகத்து பண்ணுவார். நான்காம் இடம் அப்படிங்கிற மண் மனை வாகன யோகம் என்ற மீனராசிக்குள்ளர் செல்லும்போது அங்கே சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அவரை 12க்குரியவனாம் 5க்குரியவனான ராசிநாதன் செவ்வாய் பார்க்கிறார். கன்னிராசியிலேருந்து பார்க்கிறார். அந்த கன்னிராசியிலேருந்து பார்க்கக்கூடிய பார்வையின் பலன் அப்படின்றனாலே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. எப்படிப்பட்ட வெற்றி? செலவுகளோடு கூடிய வெற்றிகளாக அமையும். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அதுவும் பாக்யஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தினாலும் லாபமும் உண்டு, செலவும் உண்டு. ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு சந்திரன் உள்ளே போகிறார் அப்படின்னா அங்கே உச்சம் அப்படிங்கிற ரோஹிணி நட்சத்திரத்துக்குள்ளே போகிறார். 8க்குரியவர் 6இல் அமர்வு. ரிணம் விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவோம். கடனிலிருந்து விடுதலை ஆவதற்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு தெரிகிறது. அதற்கு நல்ல உபாயம் என்னென்னா, இந்த வாரத்திலே 10ஆம் தேதி அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கிறது. அவசியம் பிள்ளையாரப்பனை வழிபடுவது. 16 தேங்காய் வாங்கி அவர்கிட்ட உடைச்சிடுறது. சாயங்கால வேலையில் போயிட்டு நல்ல அருகம்புல் மாலையை வாங்கி அவருக்கு சாத்தி விடுவது. 11 தடவை அவரை வலம் வருவது. ஒரு நல்ல அகல் விளக்கிலே நெய்யை ஏற்றி அவருக்கு தீபம் போடுவது. நல்ல நமஸ்காரத்தை பண்ணுறது. கடனின் ஒரு பகுதியான அந்த நாளில் அடைக்கிறதுக்கு முயற்சி செய்வது. முயற்சி செய்து அடைச்சிடணும். அடைச்சிங்கன்னா கடன் மலை போல் இருந்தது பனி போல் விலகும். அப்படி நல்ல ஒரு உபாயத்தை தெரிந்து செய்யும்போது கடன் சுமை இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வேலை வாய்ப்பு இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கும், வேலையிலே மாற்றங்கள், இடமாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கேட்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வழிவகை உண்டாகும்.
திருமணம் போன்ற தடைகள் நீங்குவதற்கு ஒரு நல்ல உபாயம் இந்த வாரத்தில் இருக்கிறது. எதுவும் சங்கடகர சதுர்த்தியினை செய்யும்போது திருமண தடை நீங்கும். புதிய குழந்தை வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். கல்வி நிலைகளிலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். முதலீடுகள் ரெட்டிப்பாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். கவலை விட்டு ஓடும், மருத்துவ செலவு கட்டுக்குள் அடங்கும். இப்படி நல்ல பல விஷயங்களும் இந்த வாரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் ஒரு நல்ல இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.